சுவாசம் வெளியீடு. ஆஹ் எழுதியவர் திரு சூ ஸ்ரீனிவாசன் அவர்கள், மொழிபெயர்த்தது மலர்விழி மற்றும் மதுமிதா. பெருமைமிகு வெளியீடாக நாங்கள் இதை சொல்வோம். முடிவற்ற யாத்திரை புத்தகத்தின் வெளியீட்டு நிகழ்வு தற்போது நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வினை தேவதி லட்சுமி அவர்கள் தொடர்ந்து நிகழ்த்துவார்கள். நன்றி.
இது வந்து kannada நாவல். இதை தமிழ்ல வந்து மொழிபெயர்ப்பு பண்ணவங்க வந்து மலர்விழி அண்ட் மதுமிதா. இப்ப வந்து கவிதைக்காரன் இளங்கோ அவர்கள் கொடுக்க ஓவியர் ஷியாம் அவர்கள் பெற்றுக்கொள்வார். இப்பொழுது கவிதைக்காரன் இளங்கோ அவர்கள் வழங்க ரேணு அவர்கள், ரேணு சதீஷ் அவர்கள் பெற்றுக்கொள்வார். கவிதைக்காரன் இளங்கோ அவர்கள் வழங்க பாலைவன ராந்தன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். கவிதைக்காரன் இளங்கோ அவர்கள் முடிவற்ற யாத்திரை நூலை வழங்க கவிஞர் ரேவா அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
முடிவற்ற யாத்திரை நூலை கவிதைக்காரன் இளங்கோ அவர்கள் வெளியிட ஆஹ் எழுத்தாளர் ரே விஜயலட்சுமி அவர்கள்.
முடிவற்ற யாத்திரை இதோடைய ஆசிரியர் வந்து சூத்ர ஸ்ரீநிவாஸ். இதை வந்து மதுமிதாவும் மலர்விழியும் சேர்ந்து மொழிபெயர்த்திருக்காங்க. மதுமிதாவுடைய நிறைய நூல் வெளியீட்டுகளில் வந்து நான் கலந்துக்கிற சந்தர்ப்பம் வந்து அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கு. மதுமிதா எனக்கு முதல்ல எப்படி தெரியும் அப்படின்னாக்கா, அவங்களுடைய இரவு அப்படின்ற ஒரு தொகுப்பு சந்தியாவில் வந்து தொகுப்பு, அதில் தான் அது வந்து ஒரு writer ஆக தெரியும். அதன் பிறகு வேறு ஒரு இலக்கிய நிகழ்வுல நேராக சந்திச்சதுலேருந்து ரெகுலராக அவங்களுக்கு வந்து பழக்கம். அவங்க படைப்புகளை நானும் என் படைப்புகளை அவங்களும் குறித்து வந்து பேசுறதுக்கான சந்தர்ப்பம் அமையும். இன்னைக்கு எதேச்சும் நான் வரவும் இந்த முடிவற்ற யாத்திரை நூலை வந்து நான் வெளியிடும்படி ஆயிருக்கு. அண்டு இந்த நூல் வந்து இந்த வருஷத்துக்கான சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு அமையணும். மதுமிதாவுக்கும் மலர்விழிக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அன்பின் வணக்கம். ரே விஜயலட்சுமி.
சுவாசம் கலாய் வெளியே
சுவாசம் பதிப்பகம் வெளியிட்ட முடிவற்ற யாத்திரை அப்படிங்கிற ஒரு நூல்.
முன்னாடி சுவாசம்.
அதாவது இது வந்து கன்னடால வெளிவந்தது, கன்னட மொழியில ருத்ர ஸ்ரீனிவாஸ் சூத்ர ஸ்ரீனிவாஸ் எழுதியிருக்காரு. இதை தமிழ்ல வந்து மலர்விழி மதுமிதா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. பின்னட்டையில வந்து பாவண்ணன் எழுதியிருக்கிறாரு. இந்த நாவலை பத்தி எனக்கும் தெரியாது, இப்பதான் வெளியீடு நடந்தது, இப்பதான் என்னோட கையில வந்தது. ஆனா அந்த பின்னட்டையை படிக்கும் போதே உடனே உள்ள போய் படிக்கணும் அப்படின்னு தோணிடுச்சு. இந்த வருஷத்துக்கான நாவலை நான் எடுத்து வச்சுட்டேன். உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரை ஒருவராலும் வரையறுத்து சொல்ல முடியாத அம்சமாக காமம் விளங்குகிறது. ஒரே நேரத்தில் எள்முனையளவு சிறியதாகவும் மலையளவு பெரியதாகவும் தோன்றி மனித குலத்தை ஆட்டி படைக்கும் ஆற்றல் கொண்டதாகவும் இருக்கிறது காமம். இந்த வரிகளே வந்துட்டு ரொம்ப சிறப்பான வரிகள். இதை பாவண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால இந்த வருஷம் படிக்க வேண்டிய ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பு நாவலா இது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் படிங்க. ஆஹ் மதுமிதா அம்மாக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கவிஞர் மதுமிதா அவர்கள் அஹ், வெளியிட்டிருக்கும் முடிவற்ற யாத்திரை இந்த புத்தகத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். அஹ், இது கன்னடத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புதினம். அஹ், கன்னடத்தினுடைய மூலம் கெடாமல் மொழிபெயர்த்திருக்கிறார் அஹ், என்று கன்னடம் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். அஹ், நானும் இதை படிப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். நீங்களும் படியுங்கள். நன்றி.
இந்த டைட்டில் முடிவற்ற யாத்திரை அப்படின்றது ஒரு தனி மனிதனுடைய ஒரு முடிவில்லாத யாத்திரை பற்றியதா, இல்லை ஒரு சமுதாயத்தினுடைய அவங்களுடைய துயரத்தை பற்றி பேசக்கூடியதா அப்படின்றது தெரியல. இதை படிக்கும்போது டைட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இந்த புத்தகம் வந்து வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள் மதுமிதா அண்ட் மலர்விழிக்கு. நன்றி.
மதுமிதா அம்மாவிற்கு என்னுடைய மனம் கனிந்த வாழ்த்துக்கள். இந்த புக்கு எல்லாரும் வாங்கி படிங்க. கண்டிப்பா ஒரு குட் ஃபீல் கிடைக்கும்.
வணக்கம், நான் பாலைவன லாந்தர். மதுவோட புத்தகம் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, முடிவற்ற யாத்திரை. kannada நாவலை வந்து அவங்க மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மது கூட எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க எல்லாருமே அழகப்பா யூனிவர்சிட்டியில கவிதை வாசிக்கிறதுக்காக போனப்பதான் எனக்கு மதுவோட நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட மது வந்து ஒரு எழுத்தாளர் மட்டும் கிடையாது, ஒரு பன்முக படைப்பாளர். அவங்க வந்து நீங்க இப்போ ஒரு பாட்டு பாட சொன்னீங்கன்னா டக்குன்னு பாடிடுவாங்க, ஒரு டான்ஸ் ஆட சொன்னா கூட ஆடிடுவாங்க.
எல்லாருக்கும் வாழ்க்கையில நடக்கிற ஒரு நடக்கவே கூடாத ஒரு விஷயம் நடந்த பிறகு கூட நான் எப்படி மதுவை மீட் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கூட அவங்க அதுலேருந்து மீண்டு வந்து இந்த நாவலை எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு குழந்தை முகத்துல இருக்கிற பயங்கரமான ஒரு திறமைசாலி எங்க மது. அவங்களுடைய இந்த நாவலை படிக்கிறதுக்கு நானும் உங்களை மாதிரி ஆர்வமா இருக்கேன். தொடர்ந்து எழுதுங்க. என்ன என்னோட வாழ்த்துக்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த நாவலை பத்தி? இந்த நாவலோட ஒர்க்கை பத்தி நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு ரெண்டு
நான் இந்த நாவலை நான் இப்ப முக்கியமா இந்த நாவலை பத்தி சொல்லணும்னா, இந்த நாவலை செய்யணும்னு சொன்னதே அதுல என்னுடைய கோ ஆத்தரா இருந்த கன்னடத்துல இருந்த மலர்விழி அவர்கள் தான். அவங்க தான் முதல்ல சொன்னாங்க. நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு இது பண்ணியிருந்தோம், அக்கமகாதேவி வச்சனங்கள் வந்து தமிழ்ச்செல்வியும் நானும் பண்ணியிருந்தோம். அப்ப அவங்க வந்து கேட்டாங்க, நாம ரெண்டு பேரும் பண்ணணும்.
உங்களுக்கு இந்த நாவல் வந்து கன்னடத்துல இருந்து மொழிபெயர்க்கும் போது அப்படியே அந்த உணர்வை வந்து கடத்த முடிஞ்சுதா?
முடிஞ்சது, எதுக்காக முடிஞ்சது அப்படின்னா, எனக்கு கன்னடம் வந்து எழுத்துக்கூட்டி தான் வாசிக்க வரும்.
ஈஸியா இருந்தது.
ஸ்பீடை வந்து அந்த ஸ்பீடு மத்ததுல வ- வர்றது மாதிரி வராது. மலர் அதை சொல்றப்போ அப்படியே எனக்கு நான் தமிழ் புத்தகத்துல வாசிக்கிறது மாதிரி எனக்கு வரும். அவங்க கண்டினியூஸா சொல்லிட்டே போயிட்டு இருப்பாங்க. எக்ஸ்ட்ராடினரி பர்சன் மலர்.
இந்த நாவலை ஆங்கிலத்துல கொண்டு வர்ற முயற்சி இருக்கா இல்லையா?
இப்ப வரைக்கும் யோசிக்கல.
ஓகே, நன்றி நன்றி வியூவர்களே.
நன்றி. என்ன பேசுறதுன்னு வார்த்தையிலே வரமாட்டேங்குது. ஆஹ் இத முதல்ல இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கலாம் அப்படின்னு கேட்ட மலர்விழி, என்னுடைய சக மொழிபெயர்ப்பாளர் மலர்விழிக்கு, அடுத்து இந்த புத்தகத்தை நீங்க மொழிபெயர்த்து கொடுங்க அப்படின்னு எங்களுக்கு கொடுத்த சூத்ர ஸ்ரீநிவாஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை வெளியிட்ட சுவாசம் பதிப்பகத்தினருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு கணேஷ் பிரபு என்னுடைய மகன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு இந்த புத்தகத்தை திடீர்னு வெளியிட்ட இன்னைக்கு ஆரம் அப்படின்னு ஒரு மூணு மணி அஞ்சு ஏதோ ஒரு எத்தனையோ மணிக்கு சொன்னாரு. ஆறரை மணி வரைக்கும் நாங்க எதுவுமே முடிவு பண்ணல. இப்போ உடனே முடிவாகி இந்த அளவுல வெளியிடுறப்போ ஷியாம் சங்கர் கணேஷ் சொன்ன உடனே என்னுடைய பையன், தாயும் தனையனும்னு நாங்க சொல்லிப்போம், ஆர்டிஸ்ட் ஓவி ஓ உங்களுக்கு தெரிஞ்ச ஓவியர் ஷியாம் சங்கர், நாங்க மூணு பேரும் தான் வந்தோம். கூட இவர் வந்தாரு, நம்முடைய ஜீரா வந்தாரு. எல்லாரும் இருக்கிறப்போ கவிதைக்காரன் இளங்கோ, ரே விஜயலட்சுமி, ரேணு, ரேவா, பாலைவன லாந்தர் எல்லாரும் வந்து இணைஞ்சாங்க. அப்போ கடைசி அகிலாவும் வந்தாங்க. இத்தனை பேரும் இருந்து மிகச் சிறப்பா சுவாசம் பதிப்பக கண்ணன் அவர்கள் இருந்து முன்னாடி அதை எடுத்து வச்சு செய்ய எல்லாரும் சிறப்பா நடத்தி கொடுத்தாங்க. நிகழ்வுக்கு வந்து இவ்வளவு சிறப்பிச்சதுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை என்னுடைய சார்பாகவும் என்னுடைய சக மொழிபெயர்ப்பாளர் மலர்விழி சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.